தீபாவை புடிச்சியா? அவ எங்க இருக்கா? இங்க இருந்துகிட்டு தான் என்ன இவ்ளோ பெரிய பிரச்சனை இல்ல நீ மாட்டி விட்டியா? உன்னை நம்பிதானே நான் தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் பணத்தை இதுல போட சொன்னேன். ஒவ்வொருத்தரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் தெரியும்ல, அது இப்படி ஏமாத்திட்ட. பணத்தை எங்க வச்சிருக்க சொல்லு. பணம் இல்ல சக்தி, எல்லா பணமும் செலவாயிடுச்சு. என்னது பணம் செலவாயிடுச்சா? எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி சொல்லுவ? இவள போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம், அவங்க விசாரிப்பாங்க, பணம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சக்தி, இவள என் கிட்ட விடு, உண்மையை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஏய், பணத்தை எங்க வச்சிருக்க சொல்லு. உன்னால நாங்க எவ்வளவு பிரச்சனையை அனுபவிச்சோம் தெரியுமா? நீ பாட்டுக்கு பணத்தை தூக்கிட்டு ஓடிட்ட. இங்க வரவங்க போறவங்க கிட்ட நாங்க பதில் சொல்லிட்டு இருந்தோம். நிஜமாதான் சார் சொல்றேன், பணம் எல்லாமே செலவாயிடுச்சு. இவ வாயிலிருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். இவள வண்டியில ஏத்துங்கம்மா. பணம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை தீபன் கிட்ட கொடுத்துரு. என் ஃப்ரெண்டு கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கிற ஆள் இல்ல. எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தான் பணத்தை கொடுத்துருக்கான். இப்போ பணத்தை நம்ம கொடுத்தாலும் அவன் வாங்க மாட்டான். சக்திக்கு கடன் கொடுக்க அவன் யாரு? ரொம்ப thanks Velu. என்னென்ன இது கையில காயம், பார்த்து சண்டை போட்டிருக்க கூடாதா வேலு? நான் சண்டை போட்டிருந்தனா இந்த அடியே எனக்கு பட்டிருக்காது. நீ தான் என்ன சண்டை போடக்கூடாதுன்னு சொன்னல, அதனால நான் சும்மா அடிக்க வந்தவங்களை மட்டும் தான் தடுத்தேன், அதனாலதான் காயம் பட்டுருச்சு. ஆமாமா, நீ சொன்னதுனால வேலு சண்டையே போடல, அடிக்க வந்தவங்கள அவன் தடுத்துதான் விட்டான். சக்தி, வர ஃப்ரைடே தீபன் கொஞ்சம் ஏழை பொண்ணுங்களுக்கு பொன்னியம்மன் கோயில கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருக்கான். அதுக்கு நீ கண்டிப்பா வரணும். இல்ல சேரா, எனக்கு அன்னைக்கு நிறைய பிரஸ் மீட் இருக்கு, வரது கொஞ்சம் கஷ்டம் தான். சக்தி வரலன்னா நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுமே. ஒருவேளை வேலுவோட பகவதி அம்மன் கோயில் போறதுக்கு பிளான் பண்ணிருக்காளோ?